நம்முடைய வாழ்க்கையில நிறைய கவலைகளும் துக்கங்களும் தான் அதிகமா நம்மளை ஆளுகை செய்யுது. இப்ப கர்த்தரே கூப்பிட்டு சொல்றாரு, சீயோன் குமாரத்தியே நீ சந்தோஷப்படு, ஏன்னா ஆக்கினைகளை அகற்ற போகிறேன். எதை அகற்ற போகிறேன்? இந்த ஆக்கினைகள்னா என்ன? ஆக்கினைகள்னா என்ன? ஆக்கினைகள் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு மூணு. ம்
தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு.
ம் சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே. அப்போ சீயோன் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது, சீயோன் ஒரு கட்டுகளுக்குள்ளே மாட்டி இருக்கிறது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் விடுவிக்க போகிறேன். ஆமென், அல்லேலூயா. அப்புறம் நூத்தி இருபத்தி ஆறாவது சங்கீதத்தை எடுத்து அதுல நம்ம அந்த தொடர்ச்சியா எல்லா வசனத்தையும் வாசித்து பார்த்தாலே நமக்கு புரியும், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது. அல்லேலூயா. அது எப்படி இருந்துச்சான்? சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்துச்சான். ஆண்டவர் சொல்றாரு, சீயோனுடைய சிறையிருப்பை நான் திருப்பும் போது அந்த ஜனங்கள் எதிர்பார்க்காதது அப்படியே நடக்கிறதுனால அவங்க வந்து அப்படியே நம்பிக்கையை இழந்திருப்பாங்க. இனி என் வாழ்க்கையில ஒண்ணும் நடக்காது பாஸ்டர், நான் நாற்பது வயசு வரைக்கும் உழைச்சிட்டேன், இன்னொரு வீடு கட்ட முடியல, இனிமே நான் வீடு கட்ட முடியுமா? இத்தனை வருஷம் நான் உழைச்சிட்டேன், ஒரு கூலியாளியா தான் நான் இருக்கிறேன், நான் முதலாளி ஆக முடியாது, என் வாழ்க்கையில எல்லாருக்கும் நடந்துருச்சு, எனக்கெல்லாம் நன்மை நடக்காது அப்படின்னு இருக்கும்போது சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல நம்ம, ஏன்னா நம்ம செட் ஆயிட்டோம். எதுக்குள்ள செட் ஆயிட்டோம்? ஒரு குறைவுக்குள்ள, ஒரு சிறையிருப்புக்குள்ள, ஒரு கட்டுகளுக்குள்ள நம்ம செட் ஆகி வாழ பழகுனப்போ கர்த்தர் சொல்றாரு, இந்த வாழ்க்கைக்காக நான் உன்னை தெரிந்தெடுக்கவில்லை, மேலானவைகளை சுதந்தரிக்கும்படியாய் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. நீ